சர்வர் ரூமுக்கு சீல், கைதாகும் கதிர் ஆனந்த், அமலாக்கத்துறையிடம் சிக்கிய ஹார்ட் டிஸ்க், மகனை காப்பாற்ற முடியாமல் தவிக்கும் துரைமுருகன். திமுக அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்தின் அறக்கட்டளை சார்பில் காட்பாடி அடுத்த கிறிஸ்டியான்பேட்டையில் நடத்தப்பட்டு வரும் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி மற்றும் அமைச்சர் துரைமுருகனுக்கு நெருக்கமான திமுக பிரமுகர் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன், அவரது உறவினர் தாமோதரன் வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மூன்றாம் தேதி சோதனை மேற்கொண்டனர். இதில் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் வீட்டிலிருந்து இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது கதிரானந்த் வீட்டிலிருந்த லாக்கரை திறக்க சாவி இல்லை. இதனால் கடப்பாரை கொண்டு லாக்கர்கள் உடைக்கப்பட்டு சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. சோதனையின் முடிவில் முக்கிய ஆவணங்கள், சொத்து பத்திரங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்ததாக கூறப்பட்டது. இதற்கிடையில் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் உள்ள நிர்வாக அலுவலகம் மற்றும் கெஸ்ட் ஹவுஸ் கட்டிடத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் அதிரடி சோதனை மூன்று நாட்கள் நடைபெற்றது. கிங்ஸ்டன் கல்லூரியில் நடத்தப்பட்ட சோதனையின் முடிவில் அந்த கல்லூரியின் சர்வர் ரூமுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சீல் வைத்து சென்றனர். முன்னதாக கிங்ஸ்டன் கல்லூரியில் வைக்கப்பட்ட சீலை அகற்ற உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கதிர் ஆனந்த் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கல்லூரியின் சர்வர் ரூமுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதால் கல்லூரியில் உள்ள கம்ப்யூட்டர்கள், சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்டவை செயல்பட முடியாததால் கல்லூரியின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளுக்கு கல்லூரி நிர்வாகம் ஒத்துழைக்க வேண்டும் என கூறி கதிர் ஆனந்த் மனுவை தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை சோதனையின் முடிவில் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான அறக்கட்டளை தொடர்பான ஆவணங்கள், கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க், டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அலுவலகத்தில் இருந்த ஆவணங்கள், கம்ப்யூட்டரில் இருந்த ஆவணங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆவணங்கள், சொத்து தொடர்பான பத்திரங்கள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சில ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் எடுத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வேலூர் திமுக எம்பி கதிர் ஆனந்துக்கு சொந்தமான கல்லூரியில் பதிமூன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அமலாக்கத்துறை, கதிர் ஆனந்த் வீட்டின் லாக்கரை உடைத்ததில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சிக்கியதாகவும், மேலும் கல்லூரியிலிருந்து ஹார்ட் டிஸ்க், சொத்து ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என அமலாக்கத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தவிர கதிர் ஆனந்தின் சொத்துக்கள் குறித்த விவரங்களை அமலாக்கத்துறை திரட்டி வருவதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அமலாக்கத்துறையால் திமுக எம்பி கதிர் ஆனந்துக்கு சிக்கல் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் விசாரணைக்காக சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறு எம்பி கதிர் ஆனந்துக்கு அமலாக்கத்துறை ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் விசாரணைக்கு பின்பு எந்த நேரம் வேண்டுமானாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்டது போன்று கதிர் ஆனந்தும் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது.